ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு புலாவும் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறேன். நான் செய்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ வந்து பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ஊற வச்சுட்டேன், ஒரு இருபது நிமிஷத்துக்கு ஊறட்டும். இப்போ அதுக்கு முன்னாடி சிக்கன் கிரேவி செஞ்சுக்கலாம். ஏன்னா இது ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா தான் சாப்பாடு செய்யும்போது சூடாக போட்டு சாப்பிட முடியும். கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு சோம்பு போட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிட்டு தக்காளி ரெண்டு வந்து அரைச்சி எடுத்துக்குங்க. ஏன்னா இது வந்து நல்லா ஒரு கிரேவி கொடுக்கும், கலரும் கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், அதை போட்டுக்கலாம். அரை கிலோ சிக்கன் போட்டு கொஞ்சம் நேரம் வந்து வதக்கணும். அதுலேயே கொஞ்சம் நேரம் வெந்துச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு கொஞ்சம் மூடி வச்சுருங்க. அந்த சாரெல்லாம் அதில் இறங்கட்டும். அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் அந்த பச்சை வாசனை இதெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு ஒரு கப் தண்ணி தான் விட்டேன். அதுக்குள்ளே நாம் பக்கத்தில் இன்னொரு அடுப்பில் வந்து வெஜ்ஜு புலாவ் செய்கிறதுக்கு காய்கறிகள் எல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி டபுள் பீன்ஸும் ப பச்சை பட்டாணி நைட்டே ஊற வச்சுட்டேன். குக்கரில் வச்சு எடுத்துக்கிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒரே ஒரு விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, அவ்வளோதான். இப்போ வந்து தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் ரெண்டு ஸ்பூன், கறி மசாலா இது போட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் மூடி வச்சு நல்லா வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடும். மேலே நல்லா கொத்தமல்லி தழை தூவி எடுத்துருங்க. சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த மாதிரி வெஜ்ஜு புலாவுக்கு இந்த சிக்கன் கறி ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இது போல் செய்யுங்க. எப்பயும் பிரியாணியே சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ இது ரெடி ஆகிடுச்சி, இது தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்தது புலாவ் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயில் வந்து ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதாவது கடாயில் நான் குக்கர்லேயே நான் செஞ்சுருவேன். நான் வந்து தம் போட்டு செய்கிறேன். இப்போ வந்து ஒரு ஸ்டார் பட்டை, மராத்தி மொக்கு, மூணு ஏலக்காய், கல்பாசி, பட்டை, லவங்கம், பிரியாணி இலை இதெல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிட்டேன். ரெண்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா பொன் வரவில் வதக்கிக்கணும். அப்புறம் ரெண்டு ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்குங்க. அப்புறம் கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி கொஞ்சமாக போட்டுக்குங்க. ரொம்ப நிறையா வேண்டாம், கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கிக்கணும். நான் வந்து கொஞ்சோண்டு புதினாவும் பச்சை மிளகாவும் தனியாக எடுத்து கொஞ்சம் அரைச்சி போடுறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அரைச்சி போட்டுக்கலாம், இல்லைன்னா அப்படியே செய்யலாம். நல்லா புலாவ் வந்து வெள்ளையாக இருக்கும். எனக்கு என்னமோ இது போட்டால் கொஞ்சம் கலர் கலராக இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. அதனால் நான் வந்து மொத்தம் ஆறு மிளகா, அதில் நாலு மிளகா வந்து வதக்கும் போது போட்டாச்சு, ரெண்டு மிளகா வந்து அரைக்கிறதுக்கு வச்சுக்கிட்டாச்சு. இப்போ வெ வெந்த காய்கறிகளை போட்டுடலாம். இந்த மாதிரி செய்யும்போது காய்கறிகள்லாம் நல்லா வெந்திருக்கும். இப்போ பச்சை பட்டாணிலாம் அந்த பீன்ஸு வேகிறதுக்கு லேட் ஆகும், டபுள் பீன்ஸு. அதனால் குக்கரில் வச்சு போட்டேன். இப்போ அந்த மிக்சி ஜார் கழுவுன அந்த அந்த தண்ணியும் ஒரு கப்பு. இப்போ தேங்காய் பால், தேங்காய் வந்து ஒரு அரை மூடி அரை மூடி எடுத்து அதை ரெண்டு தடவை பால் எடுத்து வச்சுக்கோங்க. அது ஒரு கப்பு. ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி. தம்மில் போகிறதுனால ரெண்டு கப்பு தேவைப்படுது. இதை குக்கரில் வச்சிங்கன்னா நீங்கள் ஒன்றரை வச்சிங்கனாலே போதும் பாஸ்மதி ரைஸுக்கு. இப்போ அரிசியை போட்டுடலாம். அரிசியை போட்டு நல்லா வந்து இப்போயே கொஞ்சம் கிண்டி விட்ருங்க. உப்பு சரி பார்த்துக்குங்க இந்த டைமில். அப்புறம் வந்து அதிக கெட்டியான வாட்டி உப்பு போட்டு அங்கங்கே நின்றுக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் சூப்பராக இருக்குது. இப்போ கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு இந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். தண்ணி வத்திடுச்சுன்னா நாம் தம் போடணும். இப்போ பாருங்கள், இதுதான் கரெக்டான டேஜு. தண்ணியை வந்து வத்திடுச்சு. இப்போ இந்த டைமில் என்ன பண்ணணும், தோசைக்கல் வச்சுட்டு அது நல்லா சூடு ஏறின வாட்டி இந்த குக்கரை அப்படியே எடுத்து வச்சுட்டு மேலே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் சிம்மிலேயே இருக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி வற்றுனதும் நம்ம எடுத்து தம்மில் போட்டோம். தண்ணி வற்றுனது தம் தம்மில் போட்டதுனால நல்லா வந்து வெந்திருக்கும். அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் விட்டுறணும். இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அப்படியே பொல பொலன்னு இருக்கும் சாப்பாடெல்லாம், உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். சாப்பாடு நல்லா குழையாமல் பக்குவம், தண்ணி கரெக்டாக இருக்குது. இதே பக்குவத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், அருமையாக இருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். அடி கொஞ்சம் கூட பிடிக்கல பாருங்கள். தண்ணியும் கரெக்டாக போயிடுச்சு, அடி பிடிக்கல, நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இந்த பக்குவத்தில் நீங்களும் புலாவும் செஞ்சு பாருங்கள், சிக்கன் கிரேவியும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போது எப்படி வந்து பரிமாறலான்னு பார்க்கலாம். இது போல் வந்து சிக்கன் கிரேவியும் புலாவும் செய்யும்போது இது வந்து உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கட்டும். புலாவுக்கு நிறையா போட்டிங்கன்னா ரெண்டு சேர்த்து சாப்பிடும்போது உப்பு அதிகமாக இருக்கும். எப்படி இருக்குது பாருங்கள், கலர் பார்க்கவே சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்தினீங்கன்னா நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். பாய்.